நான் 2008 2009ல இந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக எதுக்கும் போது தங்க இடம் தர மாட்டான். எந்த விடுதியிலும் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. வாகனத்திலே தான் படுத்திருப்பேன். எங்க குளம் இருக்கோ அங்க போய் குளிச்சுட்டு அங்க போய் காலை வேலையில முடிச்சுட்டு பயணம் பண்ணுவேன். அப்ப எவ்வளவு வழி தாங்கியிருப்பேன்.
டுபாக்கூர் குள்ளநெறி சீமான் சொல்கிறாரு, அவருடைய கடந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் இயக்க பணியில் 2008 2009ல் அன்றைய ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக என்ன பண்ணிச்சா அவர் தங்குறதுக்கு இடம் கொடுக்கல. அந்த அளவுக்குலாம் இவர் பெரிய அப்பாட்டக்கரில் பெரிய சீன் இல்லை. இவர் என்ன சொல்கிறாரு, கார்லேயே தங்கிடுவாராம், மக்களுக்கோசம் போய் அருகில் இருக்க குளத்துல போய் குளிச்சுட்டு காலை கடனை முடிச்சுட்டு தன்னுடைய மக்கள் பணியை தொடர்வாராம். வாய் திறந்தால் எப்பேற்பட்ட பொழுது பாருங்க. இது கூட போதையில் பேசுகிறாரா போதை இல்லாமல் பேசுகிறாரா, நல்ல வாயா நார வாயான்னு தெரியல. தயவு செஞ்சு ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், இவர் ஒரு கட்சியை வச்சுருக்கார், இயக்க வச்சுருக்கார். சப்போஸ் அரசாங்கமே இவர் சொல்கிற போல் இடம் தரலைன்னாலும் இவங்க கட்சிக்கார வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் தங்கிட்டு காலை கடனை முடிச்சுட்டு குளிச்சுட்டு அங்கேயே ஓசி டிஃபன் சாப்பிட்டு ஆரம்பிக்க வேண்டியதானே. இதெல்லாம் வந்து மக்களுடைய மனதை கவருவதற்கு கள்ளத்தனமாக ஜோடிக்கின்ற ரொம்ப பெரிய கர்ம வீரர் காமராஜரை போன்று, காந்தியை போன்று, கக்கனை போன்று, பெரியாரை போன்று பணியாற்றியதை போல ஒரு வெளிக்காட்டுதலை செய்கிற ஒரு முயற்சி இது ஒருபோதும் எடுக்கக்கூடாது. நீ டுபாக்கூர் என்பது உலகறியும், நேர்மைன்னா எவ்வளோ கிலோன்னு கேட்ப, அதுவும் மக்கள் அறிவார்கள்.